அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்னைக்கு நம்ம அவலோட தயிர் சேர்த்து ஒரு சூப்பரான ரொம்ப ரொம்ப சாஃப்டாக டேஸ்டான ஒரு டிஃபன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு நம்ம இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பாருங்கள், நான் வந்து இன்றைக்கி அவலை வந்து மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்க போகிறேன். நான் வந்து இன்றைக்கி 1 கப் அவல் எடுத்திருக்கேன். லேசான அவல், திக்கான அவல் நீங்கள் எதுனாலும் எடுத்துக்கலாம். இது வந்து நல்லா அவலை க்ளீன் பண்ணி ரெடியாக வச்சுருக்கோம். அதனால் நான் வந்து டேரெக்டாக மிக்சி ஜார்லேயே ஆட் பண்ணிடுறேன். இப்போ இந்த அவலை வந்து நம்ம நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். நல்ல ஒரு அகலமான மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். அதில் வந்து நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்ச அந்த அவல் பொடியை வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதோட கூடவே எந்த கப்பில் வந்து நம்ம அவல் அளந்தோமோ அதே கப்பில் வந்து 1 கப் ரவை, நீங்கள் வந்து எந்த ரவைனாலும் எடுத்துக்கலாம். 1 கப் ரவை சேர்த்துக்கலாம். அதே கப்பில் வந்து 1 கப் வந்து நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு வந்து நம்ம உப்பையும் ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்க வேண்டியதான். ஃபஸ்ட்டு வந்து அந்த உப்பு தயிர் வந்து அந்த அவல் பொடி ரவையோட நல்லா சேர்கிற மாதிரி ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நம்ம கலந்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இதை மட்டும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லாத்தையும் வந்து பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம நல்லா கலந்தாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா மாவு பதத்துக்கு நம்ம வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அதனால் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா மாவு மாதிரி நம்ம வந்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், நம்ம எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இட்லி மாவு பதத்துக்கு நம்ம வந்து இந்த மாவை நல்லா தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா கரைச்சாச்சு. இப்போ இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ரவை எல்லாம் சேர்த்து போட்டனால நல்லா ஒரு 10 நிமிஷம் இந்த மாவு நல்லா ஊறட்டும். ரவை வந்து ஊறுற டைமில் நம்ம வந்து அதுக்கு ஒரு டேஸ்டியான சட்னி வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் இந்த டிஃபனுக்கு. அதுக்கு வந்து கடாயில் 1 ஸ்பூன் மட்டும் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் ஹீட் ஆனதும் 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 ஸ்பூன் வந்து உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். 3 வரமிளகா ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை மட்டும் நம்ம வந்து நல்லா வறுத்து எடுத்துக்க போகிறோம். இந்த பருப்பு எல்லாமே நல்லா செவக்கிற அளவுக்கு நம்ம வந்து வறுத்துக்கலாம். பருப்போட வாசனை வரும். அதே மாதிரி வரமிளகாயும் வந்து நல்லா லைட்டாக வந்து அந்த கிறிஸ்பாகணும். அது வரைக்கும் இது எல்லாத்தையும் நம்ம வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், பருப்பு எல்லாத்தையும் நம்ம வந்து நல்லா வறுத்தெடுத்தாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ஒரு பிளேட்டில் கொட்டிடலாம். பருப்பு வறுத்தது எல்லாத்தையும் இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் நம்ம கொட்டி ஆற வச்சாச்சு. இப்போ அதே கடாயிலே வந்து நம்ம விட்ட எண்ணெயே போதும். இப்போ அதில் நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயம், ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். 2 பல்லு பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை, அதையும் வந்து நம்ம இப்போ உள்ளே சேர்த்துக்கலாம். இதோட கூடவே வந்து கொஞ்சம் புளியை வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே வந்து நம்ம நல்லா வதக்க வேண்டியதான். வெங்காயம் பூண்டு எல்லாமே நல்லா வதங்கி வரட்டும். லேசாக வதக்கிட்டு இருக்கும் போதே இப்போ எவ்வளோ உப்பு தேவையோ அதையும் வந்து ஆட் பண்ணிடலாம். இந்த சட்னிக்கு தேவையான உப்பை வந்து நம்ம சேர்த்துடலாம். லாஸ்ட்டாக வந்து கொஞ்சமாக தேங்காயும் வந்து நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே வந்து நம்ம நல்லா கலந்து விட வேண்டியதான். எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்கி ரெடியாகட்டும்.
எல்லாத்தையும் வந்து நம்ம நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். வெங்காயம் வதக்குனதையும் நம்ம வந்து தனி பிளேட்டில் எடுத்து வச்சிட்டோம். ஃபஸ்ட்டு வறுத்த பருப்பு, வரமிளகா, இந்த வெங்காயம் எல்லாமே நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரைக்கலாம். மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு வந்து நம்ம வறுத்த பருப்பை வந்து உள்ளே சேர்த்தாச்சு. ஃபஸ்ட்டு நம்ம இதை மட்டும் பொடி பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா வெங்காயம் எல்லாத்தையும் ஒன்றா பொடி பண்ணால் சம்டைம்ஸ் இந்த பருப்பெல்லாம் வந்து அரையாது. அதனால் ஃபஸ்ட்டு கடலை பருப்பு, உளுத்தம் பருப்பு, வரமிளகா இதை மட்டும் முதல்ல நம்ம பொடி பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், முதல்ல நம்ம இதை மட்டும் பொடி பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம அடுத்து வதக்கி வச்சுருந்த அந்த புளி, தேங்காய், வெங்காயம், கருவேப்பிலை அது எல்லாத்தையுமே நம்ம வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். பூண்டு எல்லாத்தையும். அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து இதில் தேவையான அளவு வந்து கொஞ்சமாக மட்டும் தண்ணியை விட்டு இதை வந்து நம்ம நல்லா சட்னியை அரைச்சி எடுத்துக்கலாம். சட்னியை வந்து நம்ம அரைச்சி பவுலுக்கு வந்து மாற்றியாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம தாளிச்சதையும் ஆட் பண்ணிடலாம். கடுகு, பெருங்காயம், கருவேப்பிலை மூணையுமே வந்து நம்ம தாளித்து வச்சுருந்தோம். அதை வந்து இந்த சட்னியில் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சட்னி சூப்பராக ரெடி ஆகிடுது. நம்ம பண்ண போகிற இந்த அவல் இட்லிக்கு வந்து நல்ல காரசாரமான இந்த மாதிரி சட்னி தான் சூப்பராக இருக்கும். இப்போ இங்கேயும் வந்து கரெக்டாக ஒரு 10 to 15 minutes ஆகிடுது. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்மளோட அந்த ரவை எல்லாமே எந்த அளவுக்கு நல்லா ஊறி வந்திருக்கு பாருங்கள். ரவை வந்து ஊற ஊற நல்லா கெட்டியாகும், நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள், நல்லா கெட்டியாக இருக்குது. இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி சேர்க்கலாம். கொஞ்சமாக மட்டும் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இட்லி மாவு பதத்துக்கு வர மாதிரி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ நம்மளோட கன்சிஸ்டன்சி வந்து சரியாக இருக்குது. உங்களுக்கு வந்து சப்போஸ் சரியாக இருந்ததுன்னா நீங்கள் இந்த தண்ணி விடுறதை ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ இதில் நம்ம லாஸ்ட்டாக கொஞ்சமாக மட்டும் பேக்கிங் சோடாவை ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம உடனே வந்து இட்லி ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அதனால் மட்டும் நம்ம கொஞ்சமாக மட்டும் பேக்கிங் சோடா சேர்த்துருக்கோம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இட்லி பிளேட்டில் வந்து நல்லா எண்ணெய் எல்லாம் தடவி நம்ம வந்து ரெடியாக வச்சுருக்கோம். இப்போ நம்ம ரெடி பண்ண மாவுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஒவ்வொரு குழியிலையும் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த இட்லி வந்து நல்லா சாஃப்டாக மெத்துன்னு சூப்பராக வரும். அதுக்கு வந்து நம்ம ரெடி பண்ண அந்த காரசாரமான சட்னியை வச்சு சாப்பிடும் போது இன்னுமே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி பாத்திரத்தில் அடியில் வந்து நம்ம தண்ணியை வச்சாச்சு. பாருங்கள், தண்ணி வந்து நல்லா கொதி வருது. இந்த டைமில் வந்து நம்ம 2 இட்லி பிளேட்டில் வந்து மாவெல்லாம் விட்டு ரெடியாக வச்சுருக்கோம். அதை வந்து அப்படியே வந்து நம்ம உள்ளே இறக்கி வச்சிடலாம். க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இந்த இட்லி வந்து நல்லா ரெடியாகட்டும். இப்போ நம்ம இட்லி பாத்திரத்தில் இட்லி எல்லாம் நல்லா ரெடியாக எடுத்து நம்ம வந்து ஆஃப் பண்ணிட்டோம். பாருங்கள், கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி ஒவ்வொரு இட்லியாக எடுத்து பார்த்தா எவ்வளோ அருமையாக வந்திருக்கு பாருங்கள். இட்லி அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இட்லி அவலில் பண்ணனால அந்த சாஃப்ட்னஸ் ரொம்பவே அருமையாக இருக்குது. குழந்தைங்க கூட சாப்பிடலாம், அந்த அளவுக்கு நல்லா சாஃப்ட்னஸோடு இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ நம்ம ரெடி பண்ண இட்லியிலேருந்து ஒன்றே ஒன்று எடுத்து நான் உங்களுக்கு இந்த மாதிரி பிச்சு காட்டுறேன் பாருங்கள். இட்லி வந்து எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். அதை இந்த சட்னியில் வச்சு சாப்பிட்டா ரொம்பவே அருமையாக இருக்கும். மறக்காமல் எல்லோரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.